Pallavaram Friday market தான் வந்துருக்கோம். ஒருத்தர் கேட்டிருந்தாரு கேட் வீடியோ போடுவோம் ப்ரோ சொல்லிட்டு. அதுக்காக கேட் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக அஞ்சு மேட்டு நூறுரூவாவா? அஞ்சு மேட்டு
அஞ்சு மேட் நூறுரூவா, நாலு மேட் நூறுரூவா, மூணு மேட் நூறுரூவா, ரெண்டு மேட் நூறுரூவா, ரெண்டு மேட் நூறுரூவா.
ரெண்டு மேட் நூறுரூவா, நாலு மேட்டு நூறுரூவா, அஞ்சு மேட்டு நூறுரூவா.
Two fifty, two hundred. Charging எல்லாமே சார்ஜிங் ஃபேன் தான். லைட் இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட். ஏழு ஸ்டாப்போட வரும் உங்களுக்கு, செவன் ஸ்டாப் வரும்.
அட்ரஸ் போட்ட சேர்லாம் வந்து நாலாயிரம் ரூபா சேர்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஓ, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தான். இதெல்லாம் சாஞ்சிக்கலாம்ல. அதுண்ணே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அண்ணே.
எப்படி
வேற என்னண்ணே?
வேறு இந்த மாதிரி மல்டி லாக் சேர் இருக்குது.
மல்டிலாக் உட்காந்து என்ன?
ஆமாம், அப்படியே சாஞ்சி லாக் பண்ணிக்கலாம். சேர் சாயும், சாஞ்சி லாக் பண்ண அப்படியே நிற்கும். இதெல்லாம் வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓ சூப்பர். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு.
இது தௌசண்ட் ருபீஸ் தான் சேர் வித்துட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரம் ரூபா விற்கிற சேர் தான்.
தௌசண்ட் ருபீஸ் இது.
ஆமாம், நாங்கள் அங்கே வச்சு தௌசண்ட் ஃபைவ் மேலே.
பியூர் ஒயிட்
செவன் தௌசண்ட் தான் ப்ரோ.
செவன் தௌசண்ட் தான். பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் வச்சுருக்கீங்க.
நம்ம கிட்ட பர்ஷியன் ஹிமாலயன், இது வந்து டார்டிஷல்னு சொல்லுவோம் கலரு. உங்களுக்கு ரஷ்யன் ப்ளூ. ஆமாம், ரஷ்யன் ப்ளூ.
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நல்ல ப்ரைஸ், வெறும் டூ ஹண்ட்ரட் பேருக்குன்னு விற்கிறாங்க. இவங்ககிட்ட A to Z எல்லா பேரட்டும் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அதான்.
மாதிரி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங்.
ஃபைவ் தௌசண்ட் அண்ணன் இருக்குது ப்ரைஸு.
சண்டைக்கோழி தான்.
இதை பாருங்க, சூப்பராக இருக்குது.
சிஜு
எவ்வளோ இது? சூப்பராக இருக்குது.
சிஜு.
டூ ஃபிஃப்டி ஷர்ட் வச்சிருக்காரு. இதை பாருங்க, இதான் த்ரீ ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி சேல் பண்ணுறாரு. ஆஃபராக எடுத்தீங்கன்னா நூறுரூவா கடை எப்படி ஒரு சேனல் யா நம்ம இன்னைக்கு வந்து இப்போ தான் Pallavaram Friday market தான் வந்துக்கிறோம்.
நூறு ரூபாய்.
ஆல்ரெடி நம்ம வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். இது செகண்ட் டைமாக நம்ம இங்கே வந்திருக்கோம். எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் என்னென்ன பொருள் வந்து சொல்லிட்டு உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். வாங்க ஒன்று ஒன்று பார்க்கலாம். நம்ம Friday market வந்து ஏன் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா புது பொருளும் இருக்கும், இங்கே பழைய பொருளும் இருக்கும். ஃப்ரைடே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மற்ற கிழமையில விற்கிறது கடையில் விற்கிறதோட தமிழ்நாடு ஃபுல்லாக சரி இந்தியா ஃபுல்லாக சரி விற்கிறதோட ஃப்ரைடே மட்டும் இருக்கிறதுலே வந்து லோ ப்ரைஸில் வச்சுட்டு சேல்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. வாங்க நம்ம இன்னைக்கு என்னென்ன பொருள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டலாம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து Pallavaram வந்திருக்கோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு கேட் வீடியோ போடுவோம் ப்ரோ சொல்லிட்டு. அதுக்காக கேட் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கேட்ஸ் இது என்ன ப்ரைஸ் என்னன்னு கேட்டு உங்களுக்காக வீடியோ போடுறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். அஞ்சு மேட்டு நூறுரூவாவா? அஞ்சு மேட்டு
அஞ்சு மேட் நூறுரூவா, நாலு மேட் நூறுரூவா, மூணு மேட் நூறுரூவா, ரெண்டு மேட் நூறுரூவா, ரெண்டு மேட் நூறுரூவா.
ரெண்டு மேட் நூறுரூவா, நாலு மேட்டு நூறுரூவா, அஞ்சு மேட்டு நூறுரூவாங்க. எங்க வைப்பாங்க? ஒரு மேட்டு நூறுரூவாய்க்கு வாங்க முடியாது, இங்கே அஞ்சு மேட்டு நூறுரூவா.
அஞ்சு மேட் நூறுரூவா, நாலு மேட் நூறுரூவா, மூணு மேட் நூறுரூவா, ரெண்டு.
கேட்டீங்களா?
Two fifty, two hundred. Charging எல்லாமே சார்ஜிங் ஃபேன் தான்.
லைட் இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் ஏழு ஸ்டாப்போட வரும் உங்களுக்கு. செவன் ஸ்டாப் வரும். அறுநூத்தம்பது ரூபா. கிளாக் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். இரநூத்தம்பது ரூபா லாஸ்ட். பைக் ஸ்டாண்டில் ஒன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. Watch one hundred rupees starting, three hundred வரையும் அவ்வளோதான். ஸ்பீக்கர் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங்கு, லாஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் வரையும் வரும். Two hundred hundred rupees, two hundred, two fifty, three hundred.
அண்ணன் கடை பார்த்தீங்கன்னா அண்ணன் கடை லொக்கேஷன் வந்து தாம்பரம் ஜெயச்சந்திரன் ஆப்போசிட்ல இருக்கான். இதே பொருள் தான் அங்கேயே சேல் பண்ணுறாரு. அங்கோட இங்கே வந்து ஐம்பது ரூபா வந்து ஃப்ரைடே மார்க்கெட்னா கம்மியாக கொடுக்குறாரு. அண்ணன் டீட்டெயில் சொல்லிட்டாரு. வாங்க நம்ம நெக்ஸ்ட் கடை என்னென்ன எதிர்பார்க்கணும். அல்ப்ரோ ஃபர்னிச்சர் வந்திருக்கோம். அண்ணன் கிட்ட ஆஃபீஸ் சேர்லாம் இருக்குது. கடை லொக்கேஷன் எங்கன்னு கேட்போம் அண்ணன் கிட்ட. அது கடை பேர்லாம் கேட்போம் டீட்டெயிலாக. ஸோ நம்ம கடை டீட்டெயில் சொல்லுங்க.
கடை வந்து ராமபுரம் அரசமரம் பக்கத்தில் ஹெச்சி பெட்ரோல் பேங்க்.
ஓகேங்கண்ணா.
பெட்ரோல் பேங்கை ஒட்டி உள்ளே வந்தீங்கன்னா செகண்ட் ரைட்டு.
ஓகேண்ணா. அங்கே என்னென்ன பண்ணுறீங்கண்ணா?
அல்ரோ ஃபர்னிச்சர் ஒன்லி ரோலிங் சேர் மட்டும் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
இது தௌசண்ட் ருபீஸ் தான் சேர் வித்துட்டு இருக்கோம். இது ரெண்டாயிரம் விற்கிற சேர் தான்.
தௌசண்ட் ருபீஸ் இது?
ஆமாம், நாங்கள் அங்கே வச்சு தௌசண்ட் ஃபைவ் மேலே விற்கிறோம்.
ஓகே.
சந்தையில் வந்து ரேட்டு கம்மி.
பார்த்தீங்கன்னா டவு சந்தையில் வந்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் ருபீஸுக்கு ஆஃபீஸ் சேர் பக்காவாக வாங்கிட்டு போயிடலாம். அந்த சார்
இதில் ஹெட்ரஸ் போட்ட சேர்லாம் வந்து நாலாயிரம் ரூபா சேர்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுவா தான். இது நல்லா சாஞ்சிக்கலாம்ல. அதுண்ணா
எம்டி சேர்லாம் ரெண்டாயிரத்தி இரநூறுபா, ரெண்டாயிரம் ரூபா மறுபடியும் கொடுக்கலாம்.
பாருங்க எம்பி சார் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு அண்ணே. வேறு என்னண்ணே?
வேறு இந்த மாதிரி மல்டி லாக் சேர் இருக்குது.
மல்டி லாக் உட்காந்து என்ன?
ஆமாம், அப்படியே சாஞ்சி லாக் பண்ணிக்கலாம். சேர் சாயும், சாஞ்சி லாக் பண்ண அப்படியே நிற்கும். இதெல்லாம் வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓ சூப்பர். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாரு. Pallavaram Friday market வந்து வாங்கிக்கோங்க அண்ணன்.
ஒவ்வொரு வாரம் வரும்போது நிறைய மாடல் வந்துகிட்டே இருக்கும்.
ஓ ஓகே. பார்த்தீங்கன்னா ஒரு
அதுக்கேற்ற மாதிரி ரேட் ரேட்டு சேஞ்ச் ஆகும். ஆனால் ரொம்ப அதிகம்லாம் இருக்காது. ரேட் எல்லாமே கம்மி ரேட்லேயே வாங்கிக்கலாம்.
கம்மி ரேட்டாக இருக்கும் கண்டிப்பாக.
நீங்கள் வெளியே வாங்குறத விட சந்தையில் வந்து எல்லா பொருளுமே ஒரு சேருக்கு ஆயிரம் ரூபாய் கம்மியாக வாங்கிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்கிறேன். Friday market வந்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அண்ணன் கான்டாக்ட் டீட்டெயில் வாங்கி உங்களுக்கு கான்டாக்டில் டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. அவர் கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணிக்கோங்க. ஃப்ரைடே வந்தீங்கன்னா அண்ணன் கிட்ட நல்ல ப்ரைஸாக சேல் பண்ணுறாரு. அண்ணன் கடை பேர் அல்ப்ரோ ஃபர்னிச்சர்.
Love birds, African love பேர்ட்ஸ்லாம் இருக்குங்க பாருங்கள். நல்ல ப்ரைஸ், வெறும் டூ ஹண்ட்ரட் பேருக்குன்னு விற்கிறாங்க. இவங்ககிட்ட A to Z எல்லா பேரட்டும் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அதான் அதிகபட்சமே இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா தௌசண்ட்குள்ளே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. நிறையா கலர்ஸ் வச்சுருக்காங்க. A to Z செம கலர்ஸு பாருங்கள். பேரட்டும் வச்சுருக்காங்க, பேரட் இருக்குது, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. நம்ம ஒரு சின்ன ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு கமெண்ட்டில் கேட்ஸ் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு. கேட்ஸ் இந்த பெட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வருது. நம்ம அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போயிடலாம் வாங்க.
ஃபைனலாக நான் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு கேட் வீடியோன்னு சொல்லிட்டு. நம்ம அதுக்காக தான் இன்றைக்கி பல்லாவரத்துக்கே வந்தோம். கடைசியாக கண்டுபிடிச்சிட்டோம். பெர்ஷியன் கேட்டே இங்கே இருக்குது. பெர்ஷியன் கேட்ஸ் பாருங்கள். இது சேல் பண்ணுற ப்ரோ இவர் தான். இவர் பேர் என்னன்னு கேட்கலாம்.
சார் என்ன எங்கே ப்ரோ ஷாப் வச்சிருக்கீங்க?
ஜிப்ரில் ப்ரோ. கோயம்பேடு ப்ரோ.
கோயம்பேடுல ஷாப் வச்சிருக்காரா?
கோயம்பேடில் ஷாப்பு ஃபார்ம் ரெண்டுமே இருக்குது. போர்டிங்கு மேட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
என்ன ப்ரோ ப்ரைஸ் ஸ்டார்டிங்கில் இருக்காங்க கேட்டு?
ஸ்டார்டிங் சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்குறோம் ப்ரோ.
என்னென்ன கேட் வச்சிருக்கீங்க?
நம்ம கிட்ட பர்ஷியன், ஹிமாலயனு, இது வந்து டார்டிஷன்னு சொல்லுவோம் கலரு. நல்லா லா லாங் கோட்டில் வரும். இது உங்களுக்கு செவன் தௌசண்ட் வரும்.
சண்டை சண்டை விட சண்டை விட
இது உங்களுக்கு ரஷ்யன் ப்ளூ. ஆமாம், ரஷ்யன் ப்ளூ.
சூப்பராக வளரும்.
சூப்பராக இருக்கு.
ஐநூறுரூவா விற்றீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா.
ப்ரோ அது ஒயிட் உங்களுக்கு செமி அடல்ட் வரும். இது உங்களுக்கு ஜிஞ்சர் பஞ்ச் ஃபேஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது ஹிமாலயன்.
ஹிமாலயன்
ஆ, இது ஹிமாலயன்.
ஹிமாலயன் இது ப்ரைஸ் ப்ரோ?
இது உங்களுக்கு நைன் தௌசண்ட்.
இந்த பெர்ஷியன் கேட் வந்து நைன் தௌசண்ட் சொல்கிறாரு ப்ரோ. நேரில் வந்தீங்கன்னா நல்ல ப்ரைஸில் கொடுப்பாரு. ஒரு ஷாப் வந்து கோயம்பேட்டில் இருக்குது. நான் ஒரு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ப்ரோ.
நான் சுஜ்ஜுண்ணா. நம்ம கடை மோப்பம் நம்மகிட்ட எல்லா எல்லா ப்ரீடும் பண்ணுறோம்.
என்னென்ன டாக் வச்சுருக்கீங்க? எல்லா ப்ரீடும்.
A to Z எல்லா ப்ரீடும் பண்ணுறோம்.
என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க உங்ககிட்ட? நம்ம கிட்ட வந்து ஃபைவ் தௌசண்ட் அண்ணன் இருக்குது ப்ரைஸு.
பொமரியன் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்டிங். சண்டை கோழி தான் அது.
இதை பாருங்க, டாக்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது.
சுஜ்ஜு இது பன்னெண்டு ரூபா கூட வரும்.
எவ்வளோ இது? பன்னெண்டு ரூபா வரும். நேரில் வந்து நல்லா ப்ரைஸ். கடை ஷாப் எங்கே கரெக்டாக இருக்குது?
முகப்பேர் செவன் எஸ் டிப்போ பக்கத்தில்.
உங்கள் பேரில்
கால் பண்ணுங்க, நான் நம்பர் லொக்கேஷன்.
நம்பர் கொடுக்குறேன், நமக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அந்த பாருங்க, சூப்பராக இருக்குது. அது ஒயிட் கேட்
மேல் இது ஃபீமேல் ஒயிட், இது மேல் இது ஃபீமேல்.
சூப்பராக இருக்குது.
சுஜ்ஜு
Colour white, pure white.
Seven thousand தான் ப்ரோ.
Seven thousand தான் பார்த்தீங்கன்னா. செவன் தௌசண்ட் சூப்பராக இருக்குது. என்ன ஸ்பெஷல் ப்ரைஸு? கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னா ஷர்ட்டு, காட்டன் பேண்ட், ஜீன் பேண்ட்லாம் வச்சிருக்காரு. ஷர்ட் கலெக்ஷன் பாருங்க, நல்லா இருக்கு. எவ்வளோ ஜி? டூ ஃபிஃப்டி ஷர்ட் வச்சிருக்காரு. இதோ பாருங்க, சூப்பராக இருக்கு. ஷாப் வந்து டி நகரில் இருக்கான். இங்கே டூ ஃபிஃப்டி Friday market ஆனால் வந்து விற்கிறாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. பேண்ட் என்ன ஆஃபர்னு பார்க்கலாம் வாங்க. பேண்ட், ஜீன் பேண்ட் எவ்வளோ ஜி? ஆ, காட்டன் பேண்ட்டும் ஜீன் பேண்ட்டும் சரி ஒரு த்ரீ ஃபிஃப்டி சேல் பண்ணுறாரு. இதை பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி தான் பேண்ட்டு, நல்லா இருக்கு. ஜீன்ஸும் த்ரீ ஃபிஃப்டி தான். ஆ, மூணு பேண்ட் வந்து தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறாரு. ஆஃபராக எடுத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. பேண்ட்டு கலெக்ஷன் பாருங்க. வாங்க லைக்ரா பேண்ட் பார்க்கலாம். டூ ஃபிஃப்டி சேல் பண்ணுறாரு. ஜாரா பிராண்டாக சேல் பண்ணுறாங்க. ஷாப் வந்து டி நகரில் இருக்குது. இதை பாருங்க, ஆஷ் கலரு, லைக் பண்ணுற கலரு, காலேஜில் யூஸ் பண்ணுவோம். இதை பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
இன்வெர்ட்ரு பேட்ரி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
இன்வெர்டர் என்னண்ணா ஒர்க்கிங் கண்டிஷனா? ஆ, எவ்வளோ இது?
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வருது.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஃபேன் இருக்கலாம்.
ஃபேன் ரெக்கை நூறுரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, ரெக்கைக்கு ஏற்ற மாதிரி.
ஆ, ஃபோனில் எவ்வளோ சேல் பண்ணுறீங்க?
ஃபோன்லாம் வந்து ஸ்க்ராப் ஐட்டம் தான்.
ஸ்டாப் ஆகிட்டுண்ணா
ஆமாம்,
எவ்வளோ கொடுப்பீங்க?
எல்லாம் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. தராசு
டெராசெல்லாம் முந்நூறு பீஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட். முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா எல்லாமே.
நல்லா. ஹோண்டா ஷைன் டேங்க் உங்களுதா?
ஆமாம், அது ஐநூறுரூபா,
எவ்வளோ இது? ஐநூறுரூவா. நல்லா தான் இருக்குது டேங்கு. கடை எவ்வளோண்ணா?
நூறுரூபா.
நூறுரூவா கடை. எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? சில்லுன்னு ஐஸ் சாப்பிட்டாச்சு, செம்ம வெயிலாக இருக்குது, முடியல வீடியோ எடுக்க. ஒன்றும் எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறையா இருக்குது. வாங்க கண்டினியூ பண்ணுவோம் வீடியோவை. பெப்பர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
I don't think so. No, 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 no. I don't think so. No, no.
Number கொடுங்க. என்ன ப்ரைஸ் கேட்போம். என்ன ப்ரைஸ்ண்ணா எல்லாம்? டுவெல் தௌசண்டா? இதுனா ஃபைவ் தௌசண்டா? டேரெக்டாக வந்து பேசுனீங்கன்னா ஃபோர் கேனா கொடுத்துருவா ப்ரோ. கடை எங்கண்ணா இருக்கு? Pallavaram தான். Pallavaram ஃப்ரைடே தான் வந்து அண்ணன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. பேருண்ணா? ஜெகன் ப்ரோ. ஜெகன் ப்ரோ வந்து கொடுக்குறாரு. நான் உங்க நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பாய் அத்தர் வச்சிருக்காராம், ஐம்பது ரூபா எந்த அத்தர் எடுத்தாலும். நம்ம இங்கே மண்ணடி கூட போய் வாங்கினா கூட சின்ன பாட்டில் டின்னு பாட்டில் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குவோம். பெரிய பாட்டில் எல்லா ஃப்ளேவர்லேயும் பாய் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுற அத்தர். ஸ்மெல்லும் நல்லா இருக்கு. பாய் வந்து போட்டு காட்டினப்பெல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சொல்லிட்டு Pallavaram பாய் ஃப்ரைடே ஆனால் இருப்பார், வந்து வாங்கிக்கோங்க.